இன்னைக்கு வந்து ராகுல் காந்தியுடைய அந்த யாத்ரா வந்து எல்லா இடத்துலையுமே ஒரு உற்சாகத்தை கிளப்பியிருக்கு, அதுல சந்தேகமே கிடையாது. ஒரு அளவுக்கு மீறின அதிருப்தி இருந்ததுன்னா ஒரு ஆட்சி மேல எந்த தொண்டர் பலமும் தேவையில்லை எதிர்கட்சி, மக்களே வந்து தொண்டர்களா மாறி எதிர்கட்சியை ஜெயிக்க வச்சுட்டு போயிடுவாங்க. பீகார்லையும் யூபிலையும் கவுண்டர் கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்களாக தேஜஸ்வியும் அகிலேஷும் இருக்காங்க. எப்படி இங்க கர்நாடகால வந்து சீதாராமையாவும் சிவகுமார் இருக்காங்களோ அது மாதிரி அங்க வந்து இருக்காங்க. பீகார் பொதுக்கூட்டத்தை பார்க்கும்போது அப்ப இந்த கவர்மெண்ட் மேல அவங்களுக்கு இவ்வளவு தூரத்துக்கு அதிருப்தி இருக்கு அப்படின்னு தான் தோணும். அதே இது மத்திய பிரதேசலையும் ராஜஸ்தான்ல இருந்ததுன்னா யூபியும் பீகாரும் வேற மாதிரி போச்சுன்னா பிஜேபிக்கு ரொம்ப சிரமம். குஜராத்தில் வந்து பிஜேபிக்கு பெரிய தலைவலியா மாறும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கு. குஜராத்தில் வந்து போன சட்டமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மி வாக்குகள் அத்தனை காங்கிரஸுக்கு போயிருந்துச்சுன்னா அவங்க கட்ட சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி ஜெயிச்சிருக்க முடியாது. ஏழை எளியவருக்கு முன்னேற்றம் என்ன, விவசாயிகளுடைய இது வருமானம் வந்து இரட்டிப்பு ஆச்சா, வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுத்தீங்களா, இந்த ரெண்டு விஷயத்தை பத்தியுமே கேட்டாலே போதும், அவங்களோட டெவலப்மெண்ட் கான்செப்ட் மறுபடியும் கீழே விழுந்துடும். ஒரு ஆய்வு நடத்தின ஒரு குழு வந்து சொல்லியிருந்தது, இன்னைக்கு உள்ள பிஜேபியுடைய முன்னூத்தி மூணு எம்பியில நூத்தி முப்பத்தோரு பேர் தான் ஒரிஜினல் பிஜேபி.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் மரியாதைக்குரிய ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி ஐயா திருமிகு ஜி பாலச்சந்திரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் பொன்னைவளவன். வணக்கம்.
இந்தியா கூட்டணியினுடைய ஒரு ஒரு ட்ரையோ காம்போ அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அது நீங்க தான் சொல்லணும். ராகுல் காந்தி, தேஜஸ்வி யாதவ் மற்றும் அகிலேஷ் யாதவ்ங்கிற ட்ரையோ பீகார்ல ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள். அதாவது இந்தியா அலையன்ஸ் அப்படிங்கிற அந்த ஃபார்மிடபிள் அலையன்ஸாக அது கொஞ்சம் கொஞ்சமா கன்வெர்ட் ஆயிட்டு இருக்கோம் கிரவுண்ட்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமாக பார்க்க முடிகிறது. எந்த மாநிலத்திற்குள் ராகுல் வரும் பொழுது அங்க இந்தியா கவர்மெண்ட் இருக்கக்கூடாதுன்னு நிதிஷ்குமாரை உடைத்து அழைத்து போனார்களோ அந்த இடத்துல அப்படி ஒரு ரேலி, அது நீங்க எப்படி ரீட் பண்றீங்க, அது எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
மக்கள் எழுச்சி இருக்குங்கிறதுக்கு இது ஒரு அடையாளம் தான். எழுச்சி கொண்டு வரப்பட்டிருக்கலாம்ங்கிறது உண்மை. ஆனா கொண்டு வர இப்ப இதுல வந்து இந்த தமிழ் சென்னையில வந்து அவங்களால எத்தனை பேர் கொண்டு வர முடிஞ்சது மோடி வர்றாருங்கிறதுனால? அந்த ஆதரவு இருந்தா தான் அவங்களும் சேர்ந்து வருவாங்க. ஆனா அங்க வந்து மக்கள் எழுச்சி, மக்கள் ஆதரவு இருக்குங்கிறதுக்கான அடையாளம் நிச்சயமாக. இதை வந்து தேர்தல் அன்னைக்கு வந்து அவங்க வந்து அவங்கள சரியான முறையில வந்து வழி நடத்தணும் மக்களை, அது ரொம்ப முக்கியம். ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள் வந்து ஆர்எஸ் பிஜேபிக்கு ரொம்ப பெரிய பலம். ஏனென்றால் தன்னுடைய சுயலாபத்தை பற்றி கருதாமல் தன்னுடைய குழுமத்திற்கு லாபம் கொடுக்கின்ற, ஆதாயம் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு பிஜேபி அப்படிங்கிற நம்பிக்கை. அந்த அப்பர் காஸ்ட்டுக்கு வந்து இது நிச்சயமா வந்து ஒரு ஃபேவரபிள் பார்ட்டி அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து இருக்கிறதுனால ஆர்எஸ்எஸ் தொண்டர்கள் வந்து எந்த சுயநலமும் இல்லாமல் தன்னலமும் இல்லாமல் உயிரை கொடுத்து வேலை பார்ப்பாங்க. நீங்க பாருங்க, நீங்க தமிழ்நாட்டிலையும் சில கிராமப்புறங்கள்ல அப்படிப்பட்டவங்களை அவங்க என்கேஜ் பண்ண போறாங்க. இந்த தேர்தல் சமயத்துல பார்ப்பாங்க, அது வரைக்கும் அது தெரியாது. அங்க வந்து அது ரொம்ப அதிகமா உண்டு. அதுக்கு கவுண்டர் கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்களாக இவங்க வந்து மாறணும். அதுல ஒண்ணு என்னன்னா, பீகார்லையும் யூபிலையும் அப்படிப்பட்ட கவுண்டர் கொடுக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்களாக தேஜஸ்வியும் அகிலேஷும் இருக்காங்க. எப்படி இங்க கர்நாடகால வந்து சீதாராமையாவும் சிவகுமார் இருக்காங்களோ அது மாதிரி அங்க வந்து இருக்காங்க.
ஆஹ் இதுல வந்து நீங்க வந்து கமல்நாத்தை ஒதுக்கி விட்டுட்டு அன்னைக்கே சிந்தியாவை கொண்டு வந்திருந்தாங்கன்னா காங்கிரஸ் காங்கிரஸ் அப்படிப்பட்ட வல்லமையுடையதா இதுல இருந்திருக்கும் மத்திய பிரதேசத்துல. இவங்க அதை செய்ய தவறிட்டாங்க. இதுல ராஜஸ்தான்ல இன்னைக்கும் சொல்றேன், சச்சின் பைலட்டை நீங்க இப்பயும் முன்னிறுத்தினீங்கன்னா அப்படிப்பட்ட வல்லமை வரும். இதெல்லாம் காங்கிரஸ் செய்ய வேண்டிய காரியங்கள். ஆனா யூபிலையும் பீகார்லயும் எஸ் அவங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு வல்லமை இந்த இரண்டு தலைவர்களுக்கும் உண்டு. அது இவங்க நேரு ஃபேமிலி வந்து சேர்றதுனால அது இன்னும் அதிகமாக அந்த பலம் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறது உண்மைதான்.
இப்ப அந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா ராகுலுடைய ரேலி ஒரு பக்கம் அது போயிட்டு இருக்கு, டுவர்ட்ஸ் குஜராத் போய் முடியறதுக்கான சூழலும் அமைகிறது. இப்ப இதை வந்து அவங்க ஒவ்வொரு முறையும் அந்த மாநிலங்களில் அவர் போகும்பொழுது இருக்கக்கூடிய எழுச்சியை ஓட்டா கன்வெர்ட் பண்ற ப்ராசஸ் எப்படி இருக்குங்க சார்? ஆக்சுவலா அது வந்து ஐந்து மாநில தேர்தலுக்கு முன்பாக போன பிறகும் கூட ஐந்து மாநில தேர்தலில் கல்டிவேட் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்கு இல்ல, அதை நம்ம அப்படி ரீட் பண்ணலாமா இல்ல அதுல இருந்து கத்துக்கிட்டு இருப்பாங்கன்னு பார்க்கலாமா?
இல்ல, மத்திய பிரதேசத்துல வந்து இருபது வருஷத்துக்கு மேல சௌஹான் வந்து சீஃப் மினிஸ்டர் இருந்தார். அப்படி இருக்கும்போது காங்கிரஸுக்கு வந்து அடிமட்ட தொண்டர்கள் அப்படிங்கிறது காங்கிரஸுக்கு அதிகமாக இல்லாமல் இருந்தது. அப்படி இருந்தும் காங்கிரஸ் வந்து அவங்க வெற்றி பெற்றது ஒரு தரம். அதுக்கப்புறம் சிந்தியாவை எடுத்துட்டு போய் அவர் கூட எம்எல்ஏ கூட்டு போய் ஹைஜாக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து சௌஹான் வந்து அவங்க வந்து பதவி கொண்டு வந்தாங்க பிஜேபி. அது எல்லாருக்குமே தெரியும். இங்க கர்நாடகத்துலையும் அதே தான் செஞ்சாங்க. எனக்கு என்ன சின்ன இவங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே கிடையாது. மக்கள் இப்படிப்பட்ட ஒரு வெர்டிக்ட் கொடுத்துருக்காங்கன்னா அந்த வெர்டிக்ட் வந்து இருக்கட்டும், அடுத்து நம்ம நம்முடைய ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக செயல்படுவதும் இல்லை. அவங்களுக்கு அவ்வளோ பொறுமையெல்லாம் கிடையாது, உடனடியாக எல்லாரையும் நசிக்கணும். ஆனால் இருபது இருபத்தஞ்சு வருஷமா வந்து இப்போ திமுக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வந்தபோது திமுக கூட்டணி பெற்ற மொத்த வாக்குகளை விட ஒரு விழுக்காடு வந்து காங்கிரஸ் தன்னந்தனியா பெற்றிருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல. ஆனால் எழுபத்தி ஒண்ணுல அந்த நிலைமை தலைகீழா மாறி போச்சு. நூத்தி எண்பத்தெட்டு சீட் வாங்கினாங்க திமுக, இருநூத்தி முப்பத்தி நாலு இதுல அசம்பிளியில நூத்தி எண்பத்தெட்டு வாங்கினாங்க. அந்த இமாலய வெற்றி அதுக்கப்புறம் வந்து எந்த கட்சிக்குமே கிடைக்கல. இப்ப இப்படி அதுக்கப்புறம் என்னாச்சு, தொடர்ந்து திமுக அதிமுகன்னு வரும் பொழுது இவங்களுக்கு வந்து சீன்லேயே இல்லை காங்கிரஸ் வந்து. காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் தொண்டர்களே இல்லாமல் இருந்தது. இன்னைக்கு அண்ணாமலையுடைய அரசியலை பற்றி ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனா அண்ணாமலை வர்றது வரைக்கும் பிஜேபி வந்து ஒரு சாட்டர்டே ஈவினிங் கிளப்பாக தான் இருந்தது. அவங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸில் உள்ள பார்ட்டி ஆஃபீஸை தவிர மற்றபடி கீழே யாரும் போய் வேலை பார்த்ததில்லை அப்படின்னு தான் இருந்தது. ஆனா இவர் இன்னைக்கு வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு கிராமத்துலயும் அஞ்சு பேரும் பத்து பேரும் பிஜேபி கொடியை தூக்குறாங்க. இப்பதான் துளிர் விட்டுருக்கு இவங்களுக்கு வந்து. ஆனா இன்னும் பெரிய கட்சியை அவங்க வளரல. மத்திய பிரதேசத்துல காங்கிரஸுக்கு அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருந்தது. அடிமட்ட தொண்டர்கள்ங்கிறதே இல்லாம இருந்தாங்க. அப்படி இருந்து வெற்றி பெற்றார்கள்னா மக்களுக்கு அந்த அளவுக்கு ஆட்சி மேல அதிருப்தி இருந்தது. இன்னைக்கு வந்து ராகுல் காந்தியுடைய அந்த யாத்திரா வந்து எல்லா இடத்துலயுமே ஒரு உற்சாகத்தை கிளப்பியிருக்கு, அதுல சந்தேகமே கிடையாது. அதனால மத்திய பிரதேசத்துலயும் வந்து ஒரு அளவுக்கு மீறின அதிருப்தி இருந்ததுன்னா ஒரு ஆட்சி மேல எந்த தொண்டர் பலமும் தேவையில்லை எதிர்கட்சி, மக்களே வந்து தொண்டர்களா மாறி எதிர்கட்சியை ஜெயிக்க வச்சுட்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கா? பீகார் யாத்திரை இது பீகார் பொதுக்கூட்டத்தை பார்க்கும்போது அப்ப இந்த கவர்மெண்ட் மேல அவங்களுக்கு இவ்வளவு தூரத்துக்கு அதிருப்தி இருக்கு அப்படின்னு தான் தோணுது.
அதே இது மத்திய பிரதேசலையும் ராஜஸ்தான்லையும் இருந்ததுன்னா, யூபியும் பீகாரும் வேற மாதிரி போச்சுன்னா பிஜேபிக்கு ரொம்ப சிரமம் வரும் அப்படிங்கிறது உண்மைதான்.
மகாராஷ்டிரால ஷீட் ஷேர் முடு ஷீட் ஷேர் டாக் அப்படிங்கிறது முடிஞ்சு மூன்று பேருக்குமான தொகுதிகளையுமே கூட முடிவு பண்ணிட்டாங்க மகா விகாஸ் அகாதி. நம்ம நம்ம லிட்ரலா நம்ம கலோக்கியலா சொல்லணும் அப்படின்னா அது ஒன்றரை கட்சி கூட்டணி தான், எல்லாத்துலயும் ஆஃப் ஆஃப் தான் இருக்கு. காங்கிரஸ்ல அசோக் சவான் அவர் முடிஞ்ச வரைக்கும் கொண்டு போயிட்டாரு, ஷிண்டே இதை கொண்டு போனது, அஜித் பவார் கொண்டு போனது போக கம்பேரிட்டிவ்லி சின்னத்தை இழந்திருந்தாலும் கூட அவர்களுக்கான கிரவுண்ட் அப்படிங்கிறது அங்க இருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் பார்க்கப்படுகிறது. ஒரு நெக் டு நெக் தான் போகும் அப்படின்னு சில வட இந்திய ஊடக கருத்து கணிப்புகளும் கூட மகாராஷ்டிரால அந்த கிரவுண்டை கொடு குறிப்பிட்டிருக்கிறாங்க. நாங்கள் வீழ்த்தப்பட்டோம் அல்லது வஞ்சகத்தால் வீழ்த்தப்பட்டோம்ங்கிற அந்த விஷயம் அங்க எடுபடுமா சார் மகாராஷ்டிரால?
எடுபடும், எடுபடும். ஏன்னா உத்தவ் தாக்கரே வந்து ஃபவுண்டர், சிவசேனா ஃபவுண்டருடைய பையன். அதனால மக்களுக்கு வந்து அந்த அனுதாபம் இருக்கு. அதுக்கப்புறம் சரத் பற்றி யாரும் அவ்வளோ லேசாக மதிப்பிட முடியாது. அவர் வந்து one of the one of the most popular leaders of Maharashtra. Ground level வரைக்கும் அவர் சொல்றதை கேட்கறதுக்கு வந்து எல்லா கட்சியிலையும் ஆள் இருக்காங்க. அதுதான் உண்மை. அதனால வந்து அது எடுபடும் நம்பலாம்.
சார் இப்ப இன்னொரு புறம் பாத்தீங்க அப்படின்னா ஆம் ஆத்மி காங்கிரஸ் அது வரவே வராது அப்படின்னு பலரும் எதிர்பார்த்தாங்க. இன்னும் சொல்ல போனால் அமித்ஷா கூட டெல்லியில நடக்கிறதுக்கு அதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி இதற்கு முன்பாக சொல்லியிருந்தார். பட் அதை மீறி செஞ்சிருக்கிறாங்க. நேற்றைக்கு கெஜ்ரிவால் கிட்டத்தட்ட தமிழ்நாடு மாடல்ல இருந்து அவர் இன்ஸ்பயர் ஆகி இருந்திருக்கலாம். பதினெட்டு வயது நிரம்பிய அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் அரசு அங்க உரிமை தொகை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை இந்த பட்ஜெட்ல அறிவிச்சிருக்கிறாரு. இப்ப ஆம் ஆத்மி காங்கிரசினுடைய இந்த கோயலிஷன் எக்ஸப்ட் பஞ்சாப் அப்படிங்கிறது குறிப்பா சண்டிகர் போன்ற இடங்கள்ல அவங்க மேயர் ஜெயிச்சுட்டு இவங்களுக்கு அந்த எம்பி சீட்டை காங்கிரஸ்க்கு கொடுத்திருக்கிறது ஆம் ஆத்மி அப்படின்லாம் நம்ம பார்க்கும் பொழுது மற்ற இடங்கள்ல அது ஒரு ஜெல்லாருக்கான ஸ்பேஸ் அப்படிங்கிறது கிரியேட் ஆயிருக்குங்களா?
ஆமாம், குஜராத்தில் வந்து பிஜேபிக்கு பெரிய தலைவலியாக மாறும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கு. அதுதான் உண்மை. குஜராத்தில் வந்து போன சட்டமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மி வந்து காங் ஆம் ஆத்மி வாக்குகள் அத்தனையும் காங்கிரஸுக்கு போயிருந்துச்சுன்னா அவங்க கட்ட சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி ஜெயிச்சிருக்க முடியாது. அதாவதுங்க ஒரு இருபது பெர்சன்ட் வாக்காளர், இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கங்க, இருபத்தஞ்சு பெர்சன்ட் ஏற்கனவே இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு டிஎம்கேக்கு ஏடிஎம்கேக்கும் அப்படின்னு இருந்தது. இன்னைக்கு டிஎம்கேக்கு அந்த இருபத்தஞ்சு ஏறக்குறைய இன்டாக்டாக இருக்குது, ஏடிஎம்கே கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. பட் ஜென்ரலி ஐம்பது பர்சன்ட் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டா கமிட்டட் ஓட்டர்ஸ் இவங்களுக்கு ஐம்பது பர்சன்ட், மற்ற எல்லா கட்சிக்கும் சேர்த்து ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட், சிபிஐ நாலு பர்சன்ட், சிபிஎம் நாலு பர்சன்ட், எம்டிஎம்கே மூணு பர்சன்ட், பிஎம்கே அஞ்சு பர்சன்ட், இவர் நாம் தமிழர் கட்சி அவங்களுடைய வாக்கு, இது மாதிரி எல்லாம் சேர்த்து வச்சு இன்னொரு இருபத்தஞ்சு பர்சன்ட்னா எழுபத்தஞ்சு பர்சன்ட் போக மீதி இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்து நியூட்ரல் ஓட்டர்ஸ். அவங்க யாருக்கும் எந்த நேரத்தில் ஓட்டு போடுறது அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க. அதுல பல பேர் வந்து தங்களுடைய வாக்குகள் வீணாக கூடாதுங்கிறதுனால வெற்றி பெறும் கட்சி எதுன்னு பார்த்து அதுக்கு ஓட்டு போடுவாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, அந்த கட்சி பிடிச்சிருந்ததுன்னா. இப்ப காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கு இடையில் ரொம்ப பெரிய வித்தியாசம் கிடையாது.
குஜராத்தை பொறுத்த மட்டும் இப்ப ராகுல் காந்தி தான் அந்த ஷார்ப் ஷார்ப் ஷார்பன் பண்ணிட்டு இருக்கார் அந்த வித்தியாசத்தை. அப்போ குஜராத்ல வந்து வெற்றி பெறுகிற கட்சின்னு சொல்லி இதை பத்தி நினைச்சதுனாலதான், பிஜேபி பத்தி நினைச்சதுனாலதான் அங்க அவ்வளவு பெரிய வெற்றி வந்து அவங்களுக்கு கிடைச்சு. அந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் நிறைய பேர் பிஜேபி ஓட்டு போட்டதுனால இந்த இந்த வாக்காளர்கள் வந்து இன்னைக்கு வந்து பீகார்லயும் யூபியில என்ன பண்ண போறாங்க? இது முக்கியமான கேள்வி. எல்லா இடத்துலையுமே முக்கியமா பிஜேபி, இது பீகார், யூபி, இந்த ரெண்டுல என்ன பண்ண போறாங்க? அதே மாதிரி குஜராத்ல வந்து காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் சேர்ந்த உடனே இது வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு நம்புனாங்கன்னா அவங்க எந்த பக்கம் ஓட்டு போட போறாங்க? இதெல்லாம் தான் இந்த தேர்தலுடைய முடிவை வந்து தீர்மானிக்கும்.
மோடி இந்த முறை கையில் எடுத்திருக்கக்கூடிய அஸ்திரம் என்பது இதுவரைக்கும் எதிர்கட்சிகளை பரிவார்வாத் அப்படின்னு அவர் விமர்சனம் செய்து கொண்டிருந்தார். இந்த முறை மோடி கா பரிவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை டேக்லைனாக எடுத்திருக்கிறார்கள். சௌக்கிதாரியினுடைய அடுத்த வருஷனா அப்படின்னு கூட நம்ம பார்க்கலாம். அப்படின்னும் பொழுது இந்த அவங்க சொல்லக்கூடிய இந்த வசுதேவ குடும்பகம் அந்த கான்செப்டுக்குள்ள கொண்டு வர ட்ரை பண்றாரா? அது மக்கள் கிட்ட எடுபடுமா? எனக்கு நீங்க தான் குடும்பம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்.
குழப்புறாரு. ஒரு பக்கம் வந்து இந்தியா என்னுடைய குடும்பங்கிறாரு, இன்னொரு பக்கம் நான் பிற்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்கிறாரு. அப்ப இந்த இந்தியாவுக்குள்ளேயே பிற்பட்ட வகுப்புன்னு சொல்லி தனி குடும்பம் போறதுக்கு ஆயத்தமா இருக்காரா? இந்த கூட்டு குடும்பம் வேண்டாம்னு தனி குடும்பம் போறேன்னு சொல்லி ஆயத்தமா இருக்காரா? அதுக்கப்புறம் ஏழைங்கிற ஜாதியை தவிர வேற எந்த ஜாதியுமே கிடையாதுன்னு சொல்றாரு. சொல்லிட்டு நான் பிற்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்கிறாரு. அதனால இவற்றை கன்சிஸ்டன்சி இல்லை. அதுக்கப்புறம் ஒரு தடவை அவரும் சொன்னாரு, நான் நாட்டுக்கு சேவை செய்யணுங்கிறதுக்காக தான் என் குடும்பத்தை விட்டுட்டு வந்துட்டேன்னு சொன்னாரு. என்னுடைய அபிப்பிராயம் வந்து நான் இன்னொரு சேனல்லையும் சொல்லியிருந்தேன், ஒரு ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி விமர்சிக்கக்கூடாது, பேசக்கூடாது, அது நாகரிகம் இல்லை. அதனால அதை பற்றி பேசுறதுக்கு நான் தயார் இல்லை. ஆனால் மோதியே அந்த பேச்சை கிளப்பி விடுறாரு, அது அவ்வளவு நல்லது இல்லைன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இப்படிப்பட்ட வாதங்கள் வராமல் இருந்தால் நன்றாக இருக்கும்.
ஏன்னா அந்த இடம் எதிர்கட்சிகள் தவறு செய்யக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. தனிநபர் தாக்குதலாக அந்த மாறக்கூடிய இடம்ங்கிறது அகைன் அது அரசியலாக அவருக்கு இன்னும் கூட ப நான் இந்த அளவுக்கு இழிவுபடுத்தப்படுகிறேன் அப்படின்னு அந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல எனக்கு ஆங்கிலம் தெரியாது என்பதற்காக என்னை எள்ளி நகையாடினார்கள், பிற்படுத்தப்பட்டவன் என்பதற்காக என் மீது ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு கால்குலேட்டர் அட்டாக் நடந்ததுன்னெல்லாம் ஒரு விஷயமாக பொலிட்டிக்கல் மைலேஜ் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? இப்ப லாலு பேசுறாரு, மற்றவர்கள் அந்த மாதிரி பேசுறது அப்படிங்கிறது.
இல்லை, இந்த தரம் அப்படி முடியாதுன்னு நினைக்கிறேன். இல்லை, இந்த தரம் இந்த தரம் அது முடியாதுன்னு நினைக்கிறேன். Because the opposition has found his game plan. இவர் எப்படி எதை ட்விஸ்ட் பண்ணுவார்னு சொல்லி இந்த பத்து வருஷத்துல அவங்க பார்த்துட்டாங்க. அதனால அவ்வளவு லேசா இவர் ட்விஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
பிரதமர் மோடி அவர்கள் இப்ப அடுத்த பத்து நாட்களுக்குள் பன்னிரெண்டு மாநிலங்கள் வரைக்கும் பயணப்படுறாரு. சூறாவளி பிரச்சாரம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பிரதமருடைய அந்த பயணங்கள்லாம் முடிந்த பிறகுதான் தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடும்னு பார்க்கலாமா, அல்லது அவங்க தனியா இயங்கி அதுக்கு முன்னாடியே வெளியிட்டுருவாங்களா சார்?
இவங்க என்னங்க தனியா இயங்குனாங்க பத்து வருஷமா? நீங்க வேற இப்படியெல்லாம் இன்னும் நம்பிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இவர் எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க இது தேர்தல் தேதி அறிவிப்பாங்க, சந்தேகமே இல்லை.
இப்ப ரீசெண்ட் டேஸ்ல பிரதமர் பல இடங்களுக்கு போகிறார். ஆனால் ராமர் கோயிலுங்கிற ஃபேக்டர் அவருடைய உரைக்குள்ள அது கால்குலேட்டடாக தவிர்க்கப்படுகிறதா இல்ல அதை தாண்டி வேற எதுவும் பேசலாம்னு யோசிக்கிறாங்களான்னு தெரியல. ஒரு டால் கிளைம் தமிழ்நாட்டுக்கு வந்த இரண்டு முறையுமே அவர் செய்யல அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது அது ஒன்ஸ் டன் அப்படிங்கிறதுனால அது கிரவுண்ட்ல எதிரொலிக்கல அப்படிங்கிற ஒரு ரீட் அவங்க பண்ணியிருக்கிறாங்களா சார்?
இல்லை, அதாவது மறுபடியும் டெவலப்மெண்ட் பற்றி பேசாமலே இருக்காங்கன்னு சொல்லி வர்றதுனால டெவலப்மெண்ட் பற்றி பேசலாம்னு ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அது அவங்களுக்கு எதிராக தான் போகும். நீங்கள் அவங்க டெவலப்மெண்ட் சொல்றது எல்லாமே மெகா ப்ராஜெக்ட்ஸ். ஏழை எளியவருக்கு முன்னேற்றம் என்ன, விவசாயிகளுடைய இது வருமானம் வந்து இரட்டிப்பாச்சா, வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுத்தீங்களா, இந்த ரெண்டு விஷயத்தை பற்றியுமே கேட்டாலே போதும், அவங்களுடைய டெவலப்மெண்ட் கான்செப்ட் மறுபடியும் கீழே விழுந்துடும். ஓரளவு டெவலப்மெண்ட் கான்செப்ட் பற்றி பேசணுங்கிறனால இதை ராமர் கோயிலை பற்றி பேசலாம்னு சொல்லி சொல்லலாம். அடுத்து தேர்தல் ஆரம்பிச்சதுக்கப்புறம் ராமர் கோயிலை பற்றி இவங்க பேசக்கூடாது. அது வந்து தேர்தல் ஆணையத்துடைய சட்ட விதிமுறைகளுக்கு முரணானது.
இல்லைங்க சார், நம்ம கடந்த தேர்தலில் தான்
You cannot seek vote on religious grounds or caste grounds.
கடந்த காலத்துல அப்படி பேசியதற்காக திரு பால் தாக்கரே அவர்களுக்கு தேர்தலில் போட்டியிடவும் வாக்களிக்கவும் ஒரு ஆறு ஆண்டுகள் தடை விதிக்கப்பட்டது அப்படிங்கிறதும், ஆனா பிரதமர் மோடி அவர்கள் அப்படி பேசியது குறித்து எலெக்ஷன் கமிஷனுக்குள்ள கண்டன குரல் எழுப்பிய ஒரு தேர்தல் ஆணையர் வீட்டுக்கு அமலாக்கத்துறை ரைடு போனது போன தேர்தலுக்கு அசோக் லவாசா அவர்கள் அப்படிங்கிறதையும் நம்ம அடிக்கோடிட்டு பார்க்கணும் இல்லைங்களா?
ஆமாம், அதான் சொல்றேன். அதாவது if you want to murder democracy, you dilute the institutions of democracy. அவ்வளவுதான். இன்னைக்கு அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அதுதான் வருத்தத்திற்குரியது, அச்சத்திற்குரியது. இதையெல்லாம் மீறித்தான் இந்திய ஜனநாயகம் உயிர்ப்போடு இருக்கணும்.
இன்னமும் கூட அந்த சில ஸ்டேட்ஸ், குறிப்பாக நம்ம வெஸ்ட் பெங்கால் ஒரு இதுக்கு வரல, கேரளா பஞ்சாப் ஆப்வியஸா தனித்தனியா தான் நிக்கணும். இந்த மாதிரியான ஸ்டேட்ஸ் போக மற்ற இடங்கள்ல one on one candidate file பண்றது அப்படிங்கிறது ஒரு ஃபீசிபிளான விஷயமாகத்தான் நம்ம பார்க்கலாமா சார்? ஏன்னா பாஜக எதிர்பார்த்த அளவுக்கு கேயாஸ் கடைசி கட்டத்தில் இல்ல. எலெக்ஷன் நெருங்க நெருங்க அவங்கள மீறி எதிர்கட்சிகள் ஒரு ஒரு வேகத்துல எக்ஸிஸ்டன்ஸ்க்காக ஓடக்கூடிய அந்த சர்வைவல் கிரைசிஸ்க்காகவாச்சும் அவங்க ஒண்ணு சேர்றாங்க அப்படிங்கிறது பாஜக தரப்பிலிருந்து அதை திரும்ப குலைக்கு எப்படி எல்லாம் முயற்சி பண்ணுவாங்கன்னு பாக்குறீங்க?
முயற்சி நடத்துவாங்க, கண்டிப்பா முயற்சி நடத்துவாங்க. அதை நீங்க குறையும் சொல்ல முடியாது. தன்னுடைய எதிரியுடைய பலத்தை குறைக்கணும்னு சொல்லி முயற்சி பண்றது எப்படி குறை சொல்ல முடியும்? இவங்க விழிப்போடு இருக்கணும். எதிர்கட்சிகள் விழிப்போடு இருந்தால் அந்த முயற்சி பலனளிக்காம போகும். அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். இப்ப பாஜக தரப்பிலிருந்து வேட்பாளர் பட்டியல் அப்படின்னு முதற்கட்டம் வெளியிட்டுட்டாங்க. அதில் வாய்ப்பு அளிக்கப்படாதவர்கள் தேர்தலிலிருந்து வில தேர்தல் அரசியலிலிருந்து விலகுகிறேன், கட்சி பொறுப்பிலிருந்து என்னை விடுவித்து விடுங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்றாங்க. இன்னொரு பக்கம் அறிவிக்கப்பட்ட கேண்டிடேட்ஸே சிலர் ரிலீஸ் ஆகக்கூடியது எங்களை விடுவிச்சுக்கிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்க முடிகிறது. மற்றும் ஒரு சைட் பார்த்தா ஒரு காமெடியா ஒரு விஷயம் போட்டிருந்தாங்க. போற போக்க பார்த்தா காங்கிரஸ்ல இருந்து வர்றவங்களை போக பிஜேபியில இருக்கிறவங்களுக்கு இருபத்தி ஏழு பர்சன்ட் ரிசர்வேஷன் கொடுத்து சீட்டு வாங்கணும் போல இருக்கு, எம்பி சீட்டெல்லாம் நீங்க அவங்களுக்கே எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்ட்டு புதுசா சேர்றவங்களுக்கு எல்லாம் கொடுக்குறீங்க அப்படிங்கிற அந்த ஒரு கமெண்ட்டும் பார்க்க முடிஞ்சது. இப்ப இது பிஜேபிக்குள்ள ஒரு ஃபேக்டரைசேஷன், அதாவது காங்கிரஸ்குள்ள குழுவா இருந்தவர்கள் அங்க போய் அதே கோஷ்டி சண்டையை தொடங்குறாங்களோங்கிற ஒரு கமெண்ட்டும் பார்க்க முடியுது. அது பிஜேபிக்குள்ள அந்த ஆர்கனைசேஷனுக்குள்ள அது என்ன மாதிரியான சேஞ்சஸ் ஏற்படுத்தும் சார் நிறைவா?
ஒரு ஆய்வு நடத்தின ஒரு குழு வந்து சொல்லியிருந்தது, இன்னைக்கு உள்ள பிஜேபியுடைய முன்னூத்தி மூணு எம்பியில நூத்தி முப்பத்தோரு பேர் தான் ஒரிஜினல் பிஜேபி அப்படின்னு சொல்லி அவங்க ஆய்வு நடத்தி போட்டிருந்தாங்க. அதனால பிஜேபி இது மாதிரி ஏகப்பட்ட அளவுல மற்ற கட்சிக்காரங்களை சேர்ந்து கொண்டு வர்றாங்க. இது அவங்களுக்கு பிரச்சனைகளை வந்து பின்னாளில் உருவாக்கலாம் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் பிஜேபி வந்து ஒரு கட்டுக்கோப்பான கட்சி. எந்த பிரச்சனை வந்தாலும் அங்கிருந்து ஒரு முப்பது பேர் ஒட்டுமொத்தமா வெளியேறி வர மாட்டாங்க. பாருங்க, ஹர்ஷ்வர்தனுக்கு வந்து அவங்க வந்து சீட்டு கொடுக்கல. சீட்டு கொடுக்கலன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவர் என்ன சொல்றாரு, அவர் அங்க ரொம்ப பாப்புலரான ஆளு, அவர் ரிபல் கேண்டிடேட்டா நின்றுக்கலாம், காங்கிரஸ்ல அது பண்ணுவாங்க. ஆனா இங்க வந்து அவர் என்ன பண்ணாரு, நான் அரசியல் இருந்து தேர்தல் அரசியல் இருந்து நான் ஒதுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்ப அது மாதிரி தான் அங்க வந்து நிறைய பேர் ஒதுங்கி போறாங்க. அது அந்த கட்சியுடைய கட்டுப்பாட்டை வந்து காட்டுது. ஆனால் அதையும் மீறி இந்த இதுல இருந்து கொண்டு வந்திருப்பாங்கல்ல, மற்ற கட்சியிலிருந்து கொண்டு வந்திருப்பாங்கல்ல எம்பியா, அவங்களுக்கு இந்த இடத்துல சீட் கொடுக்கலன்னா அவங்க ரிபல் கேண்டிடேட்டா போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு கட்சி கட்டுப்பாடு மனநிலைலாம் கிடையாது, அப்படிப்பட்ட டிசிப்ளின் அவங்க வளர்ந்தது கிடையாது. அதனால தேர்தல் அறிவிக்கப்படட்டும், அதற்கப்புறம் என்னென்ன தமாஷா நடக்குதுன்னு நான் நேரம் பார்க்கலாம்.
கண்டிப்பாக சார், ஒரு விரிவான உரையாடல், பல்வேறு விஷயங்கள், குறிப்பாக அரசியல் சார்ந்து இன்னைக்கு களம் என்னவாக மாறிக்கொண்டிருக்கிறது. பல நேரங்கள்ல ஊடகங்கள் முழுக்க முழுக்க கிரவுண்டை ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய இடத்திலிருந்து விலகிவிட்டார்கள். அவர்கள் அம்பானியினுடைய வீட்டு திருமணம் அது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நார்த் இந்தியன் மீடியா ரொம்ப குரூஷியலா எங்கேஜ் ஆயிருக்கக்கூடிய காலகட்டத்துல ஆல்டர்னேட் மீடியாஸ் தான் நமக்கு பல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இடத்திலிருந்து அந்த ரோலை பிளே பண்ணிட்டு இருக்கிறாங்க. பட் அதை தாண்டி ஒரு விரிவான உரையாடல் நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு பல பர்செப்ஷன்ஸை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றிங்க சார்.
வணக்கம் மிஸ்டர் புன்னைவளவன், வணக்கம்.